சத்தமா கேட்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கணும், துணை முதலமைச்சர் கேட்கிற தெரிவிக்க விடலாமா? தமிழ்நாடே அதிரலாம். இந்த விழாவினை மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் பெருமக்களோடு சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்திருக்கிறார். லைன் என்னங்க பிரதர், உறுதிமொழி எடுக்க போறோம். லைன் என்னங்க?
jallikattu உறுதிமொழி.
jallikattu உறுதிமொழி.
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டினை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டினை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கும் எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதியை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஊர் பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு நடத்தக்கூடிய தென்போஸ்களை நடத்தக்கூடிய இந்த விழா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் சேர்ந்து இந்த விழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைக்கிறார். விழா இனிமே துவங்குகிறது. பிடிக்கிறார் பிடிக்க, பிடிக்கிறார் பிடிக்க, மத்தால் ஒதுங்க குறி வச்சா ஏற வேணும், பிடிக்கிறீங்க. நம்மளுடைய அமைச்சர் பெருமக்கள் மாவட்ட செயலர் சேர்ந்து இந்த விழாவினை மாவட்ட ஆட்சியர் சேர்ந்து துவக்கி வைக்கிறார்கள். தச்சங்குறிச்சி நாராயணசாமி மேடு பெரிய வருப்பா. மாறு மாறு மூக்க நகர் வெட்டுங்க, விட்டுருங்க விட்டுருங்க தம்பி, நல்ல வீரர் விட்டுருங்க. மாடு மூக்க அவங்களை பிடிக்கிட்டு போயிடுச்சு. அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் சேர்ந்து மாவட்ட கழக செயலாளர் சேர்ந்து இந்த விழாவினை இனிதே துவக்கி வைக்கிறார். விழா துவங்கியது. அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட கழக கே கே செல்லப்பட்ட சிறப்பு பரிசு கொடுக்கறதுக்காக இந்த சீர் வந்தா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். தச்சங்குறிச்சி இளையராஜா தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் செந்தில் மாடுப்பா. தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் செந்தில் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக நம்மளுடைய துணை முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு அமைச்சர் பெருமக்கள் மாவட்ட செயலாளர் வழங்கும் இருசக்கர வாகனம் இரண்டும் வழங்கப்படுகிறது.
தச்சங்குறிச்சி இளையராஜா சார்பாக தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் செந்தில் மாடுப்பா.
அந்த கொடியாட்டக்காரங்க உள்ள கொஞ்சம் பின்னாடி போங்க.
புல்லட் குரூப் செந்தில் மாடு புடிப்பார்.
அந்த விழா கமிட்டி கொஞ்சம் பின்னாடி போங்க. எல்லாம் விழா கமிட்டி 407 கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா.
இப்ப மாடுபிடி வீரர் சைடுல அருகில் நிக்க வந்து மாடு பிடிங்க தம்பி. வா தம்பி. ஏய் மாடை பிடி தம்பி. குறி வச்சா ஏற விழணும். விழுமான பாப்போம். புடிப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு, நேரடியா புடிங்க. தொட்டுப்பார். முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாகவும் இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக பரிசு.
அவங்க போயிட்டாங்க பாரு.
துணை முதலமைச்சர் பேர் சொன்னா தம்பி அருமையா முடிச்சு விட்டப்பா. அருமையான காலை, அருமையான கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு வீரருக்கு. துணை முதலமைச்சர் பேர் சொன்னோடனே அருமையா முடிச்சு விட்ட தம்பி. துணை முதலமைச்சர் சார்பாக சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் மாவட்ட செயலர் கே கே செல்லமணி சேர்ந்து பரிசு வழங்குறாங்க. தச்சங்குறிச்சி நெல்சன் சார்பாக TMR Puram Netaji Sunday groups மாடு ராமப்பா. நேதாஜி குரூப்ஸ் மாடு ராமு. நம்முடைய மாமன் செல்லப்பாண்டியர்களும் அமைச்சர் இந்த சீர் வந்து கொஞ்சம் பரிசு கொடுக்குறதுக்கு ஈவினிங் பரிசு கொடுக்குறது ஈஸியா இருக்கா? இந்த சீர் கொஞ்சம் அப்படியே இருக்கு. அமைச்சர் மாவட்டத்தின் இங்கிட்டு சொல்லு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரை காலை பத்தலாம். துணை முதலமைச்சர் உதயநிதி வழங்கும் சிறப்பு பரிசு சொன்னே போடு போட்டு போட்டிய தம்பி புடிச்சுப்பார். விளையாட்டுத்துறையில சீக்கிரம் தான் நம்முடைய jallikattu சேர்த்துள்ளார் துணை முதலமைச்சர். புடிச்சுப்பார். தொட்டுப்பார். அதுக்கு பேரு கிடையாது. புடிக்க தம்பி. குறி வச்சா ஏற விழணும். முடிச்சு விட்டீங்க போங்க. தொட்டுப்பார். வாடா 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 தங்கப்புள்ள வாடா வாடா. தகமே அதிரணும். தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதி வழங்கும் சிறப்பு பரிசுக்கு புடி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரை காலம் பதிலாம். ஒத்தால ஒத்தால மட்டும் கொத்தா பிடிக்காத ஒத்தையா புடி. புடிச்சு முடிய தம்பி. விட்டுறாதா. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா புடி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். தொந்தரவு பண்ணாத. மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி ஆத்தியே தெரிக்க விடுறீங்களப்பா, தெரிக்க விடுறீங்க. எங்க நம்ம நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. முதலமைச்சரை கேட்கணும், துணை முதலமைச்சரை கேட்கணும். அந்த சைடு போதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் வெளியில போயிருங்க. மாடுபிடி வீரர் மட்டும் உள்ள இருங்க. குணசீலன் கோவில் மாடு தட்டுவந்தி நட்டாளி ஜோதி சர்வந்த மாடுப்பா.
எப்பா அந்த அவங்க பூரா வெளியேறுங்கப்பா. தடையிட்டு கொஞ்சம் அவங்க போக சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி, ஒரு ஆள் மட்டும். தச்சங்குறிச்சி jallikattu இளையராஜ சார்பா மாறுற மாடுப்பா.
விழாக்குழு உள்ள போக சொல்லுங்க.
மாடு சூப்பர் மாடு. இளையராஜ மாடு வெற்றி பெற்று.
சொல்றத கேளுங்க. அவங்களும் குடியாட்கள் மாதிரி நிக்கிறாங்க பாருங்க.
இடக்கட்டு கட்டாத மாடுபிடி வீரருக்கு வழி விடுங்க.
கொஞ்சம் போக சொல்லுங்க.
அண்ணே, மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க ப்ளீஸ். மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க. எல்லைக்கொடி தாண்டி போங்க. தென்பகுதி இளைஞர்கள் எல்லைக்கொடி தாண்டிடுங்க.
கமிட்டி மெம்பர்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க, கூட போக சொல்லுங்க.
அண்ணே கொஞ்சம் வெளியில போங்க, வெளியில போங்க ப்ளீஸ். ஸ்ரீ பிடாரங்கருப்பு கோயில் மாடு, தச்சங்குறிச்சி பிடாரங்கருப்பு கோயில் மாடுப்பா. சார் கொஞ்சம் மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க சார். மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க. பிடாரங்கருப்பு கோயில் மாடு. மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக சிறப்பு பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு அவுக்கல கொஞ்சம் மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியில போங்க பிரதர். மாடுபிடி வீரர் தவிர கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க பிரதர். ரெண்டு டீஷர்ட் நம்ம விழா கமிட்டி கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்றாங்க. ஆனா நம்ம விழா கமிட்டி தென்பகுதி இளைஞர்கள் கொஞ்சம் முன்னாடி போக சொல்றாங்க காவல்துறை கொஞ்சம் ப்ளீஸ்.
கமிட்டியை தவிர பாக்கி எல்லாம் வெளில போங்க. சொல்றதை கேளுங்க தம்பி, எல்லாம் வெளில போங்க.
அருமையான மாடு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பா சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் சிவவி மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்களும் கே கே செல்லப்பன் சேர்ந்து பரிசினை வழங்கி கௌரவிக்கிறாங்க. செங்கிலி நாடு தச்சங்குறிச்சி சுருளி விஜய் மாடுப்பா. புடிச்சு பாரு, ஆகா கலக்கிட்டானே தம்பி. பாதுகாப்பு தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. கொஞ்சம் வேகமா. புதுக்கோட்டை தச்சங்குறிச்சி சவரியார் பட்டி கோவிந்தசாமி இமயழகன் மாடு ருத்ரன்பா. புடிச்சு தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரா காலையில் பார்த்தா தொட்டுப்பார் தொட்டுப்பார். துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக நல்ல விளையாட்டு கலைகளுக்கும் சிறந்த கலைகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கியிருக்காங்க. இருசக்கர வாகனம் இரண்டு அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் வழங்கியிருக்காங்க. மாடு சூப்பர் மாடு. ரோஜாப்பு கொடுக்க கொடுக்க அருமையா போது மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
கந்தர்வகோட்டை வடக்கு ஒன்றிய சில தமிழையாக வந்த மாடு வெட்டிக்காடு இளவரசர் பிடிக்கிறார் மாடுப்பா. வெட்டிக்காடு இளவரசர் மாடு புடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். வீரர் கால தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒத்தால் புடி, ஒத்தால் புடி. காலையா வீரர் மத்தில புடிப்பார். வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அருமையான காலை, அருமையான சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு தெரிவிக்க விடுது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் துணை முதலமைச்சர் சார்பாகவும் பாரம்பரிய முறைப்படி கிராமத்து சார்பாகவும் வேஷ்டி வழங்கப்படுகிறது. கந்தர்வகோட்டை வடக்கு ஒன்றிய கோபுரம் தமிழக வந்த மாடு கொத்தகப்பட்டி மாரி குரூப்ஸ் நடராஜ் மாடுப்பா. கொத்தகப்பட்டி மாரி குரூப்ஸ் நடராஜ் மாடு. மாண்பு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ மெய்யநாதன் அவர்களும் கே கே செல்லப்பண்ணி மாவட்ட கழக செயலாளர்கள் சேர்ந்து பரிசு வழங்குகிறாங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்கோம். கந்தர்வகோட்டை கட்டபொம்மன் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கீழ்வேங்கை நாடு மருது கண்டியர் மாடுப்பா. மருது மாடு தொட்டுப்பார். தஞ்சாவூர் மாவட்டம் கீழ்வேங்கை நாடு மருது மாடு தொட்டுப்பார். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. விழாவினை அவர் சார்பாக அமைச்சர் பெருமக்கள் துவக்கி வச்சிருக்காங்க. மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணனும் அமைச்சரோடு சேர்ந்து இந்த இருசக்கர வாகனமும் வழங்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இருசக்கர வாகனம் இன்று வழங்கப்படுகிறது. புடிப்பார், தொட்டுப்பார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணன் சேர்ந்து சிறந்த காலைக்கும் சிறந்த வீரருக்கும் பரிசுகளை வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு. புடிப்பார், புடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒத்தால் முடி, கொத்தா முடியும், ஒத்தால் முடி. வாழை பிடி கூடாது, கொம்பை பிடி கூடாது, காலை கட்டி போடக்கூடாது. ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். அந்த காலத்துல தான் வாழை பிடிச்சா அறையில கொடுப்போம், வளைச்சு பிடிச்சா காலை கொடுப்போம்னு சொல்லுவாங்க. இப்ப வாழை பிடிச்சா வெளியில எடுத்துருவோம், வளைச்சு பிடிச்சா பரிசு அள்ளி கொடுப்போம். பிடிப்பார், தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கு நன்றி. இந்த விழா நடப்பதற்கு காரணமாக இருந்த சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்கள் கே கே செல்லப்பன் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து நடந்து மாலை காலை உள்ள பேசினா பாருங்க. கொஞ்சம் மாடை உள்ள வேகமா அளவு பண்ணுங்க. மாடை கொஞ்சம் வேகமா அளவு பண்ணுங்க. ஆனா விழா கமிட்டி ஐயா கூட்டம் வந்துருச்சு, கொஞ்சம் சரி பண்ணுங்க. ஐயா வந்துட்டாங்க. கந்தர்வகோட்டை கட்டபொம்மன் சார்பாக தஞ்சாவூர் கீழ்வேங்கை நாடு மருது மாடுப்பான். புடிப்பார், தொட்டுப்பார். என்னங்க ஒரு நேரம் மாடு வேணாம். அண்ணா கை போட்டு வெளியில வைங்க மாடை. கை போட்டு மாடு வெளியில வைங்க பிளீஸ்.
டைம் ஆயிடுச்சு, கயிறு போட்டு வெளியே. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சர்வ சிறப்பு பரிசு புடிக்கப்படுது. புடிப்பார், தொட்டுப்பார். குறி வச்சா இலை விழணும். பஸ் தொடர்ந்து 5 மாடு முடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். புடிப்பார்
எங்க போலீஸ் டாடா ஏசியை காணுமேங்க. திரும்ப உள்ள வராங்க பாருங்க.
தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், யாருமே பிடிக்காதீங்க, ஒரு ஆள் மட்டும்.
போலீஸ் உள்ள வாங்க அப்படியே.
மாடு முயற்சி பண்ணிட்டு முடியல, கதற கதற அமைக்கிட்ட தம்பி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
போலீஸ் டாடா ஏசி உள்ள வாங்க அப்படியே.
வரகூர் மருது குரூப்ஸ் கிட்டு நாட்டை மாடுப்பா. ஜெட்டு வரகூர் மருது குரூப்ஸ் கிட்டு நாட்டை மாடு ஜெட்டு. மாடுபடி வீரர் துண்டு சுத்த கூட 48 வெளியே போ. 48 50 வெளியே அனுப்புங்க விழா கமிட்டி. அண்ணா இந்த மொட்டை போட்ட தம்பி 48 வெளியே அனுப்புங்க. துண்டு சுத்துறாப்புல அவர் பையனை போட்டு 48 வெளியே அனுப்புங்க.
டாடா ஏசியை காணுமே.
தஞ்சாவூர் ஆத்தம்பட்டி செந்தில்குமார் மாடு பட்டவன் பா. ஆத்தம்பட்டி செந்தில்குமார் மாடு பட்டவன். புடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். வீரரா காலை முதல்லாம் புடிப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தடவி தடவி விட்டீங்க. சிறந்த காளையை சிறந்த வீரர் பிடித்தா சிறந்த காளைக்கும் சிறந்த வீரருக்கும். சார் டாடா ஏசியில கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு இருக்கு. தச்சங்குறிச்சி செல்வராஜ் மாடு ஐயனார் இருப்பான். தச்சங்குறிச்சி செல்வராஜ் மாடு ஐயனார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு கண்டுக்குட்டி இன்னொரு கண்டுக்குட்டி பிடிக்குது. எந்த கண்டுக்குட்டி ஜெயிக்குன்னு பார்த்துருவோம். வீரர் கண்டுக்குட்டி வெற்றி பெற்று இருப்பான். தஞ்சாவூர் இளையராஜா சார்பாக, தஞ்சாவூர் இளையராஜா சார்பாக மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி PR Suresh மாடுப்பான். GR Karthik சார்பாக, GR Karthik சார்பாக இருக்கிற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி PR Suresh மாடு தச்சங்குறிச்சி இளையராஜா மாடு. பிடிப்பார். மாட்டோட ஓட கொஞ்சம் ஒதுக்கிங்க. பிடிப்பார். அருமையான மாடு நீங்க தொட்டுப்பார், தொட்டுப்பார். வீர காலை முதலாம் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தயவு செய்து பின்னாடி 3 பேருக்கு மேல விடாதீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு, மாட்டு பின்னாடி 3 பேருக்கு மேல விடாதீங்க பிளீஸ். சார் அந்த பிக்கப் வண்டி எடுத்துருவாங்க சார். உள்ள கிரௌட் அதிகமாயிடுச்சு, வண்டி எடுத்துருவாங்க சார். கிரௌட் அதிகமாயிடுச்சு, வண்டி எடுத்துருவாங்க. இளைஞர்கள் கொஞ்சம் ரெடி பண்ணி சரி பண்ணி சார். பிடிப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடு. இடையில கட்டக்கூடாது தம்பி. 3 சுத்து உள்ளே நிக்கணும். வெளியில ரெண்டாவது சுத்து போயிட்டா மாடு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு மாடு திறக்க வேணாம். ஒரு நிமிஷம் மாடு நிறுத்துங்க. மாடு திறக்காதீங்க. பா, டாடா ஏசி உள்ள வந்து எல்லாரும் வெளில அப்புறப்படுத்துங்கப்பா. டாடா ஏசி உள்ள வாங்க. உள்ள இன்னும் உள்ள வாங்க. இந்த கமிட்டி மெம்பர்ஸ் வெளில போயிருங்கப்பா. பா, கமிட்டி மெம்பர்ஸ் வெளில போயிருங்க. நீங்க இங்க இருக்க வேணாம். பா, மாடு விட வேணாம்னு சொல்லிட்டு யாரு மாடு விடுறது? என்ன விளையாட்டு பண்றீங்களா? நடந்ததா நினைக்கிறீங்களா இல்ல வேற நினைக்கிறீங்களா? நிப்பாட்டுங்க முதல்ல. பா, எல்லாரும் ப்ளீஸ் இறங்குங்கப்பா. போலீஸ் வண்டியில இருந்து முதல்ல கீழே இறங்குங்க. வண்டியில இருந்து கீழே வந்து எல்லாரும் இறங்குங்க.
சரி, எல்லாரும் கொஞ்சம் வெளில போயிருக்கு பிரதர். தஞ்சாவூர் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் TS Udhayanidhi மாடுப்பா. மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டி வழங்கும் சிறப்பு பரிசு. பிடிப்பார், தொட்டுப்பார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இருசக்கர வாகனம் மாண்புமிகு அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டி அவர்கள் வழங்க இருக்கிறாங்க. மாடுபிடி வீரரும் மாட்டின் உரிமையாளரும் காலையில் நல்லா விளையாட விடுங்க. வீரர் நல்லா பிடிச்சு பரிசு வாங்கிக்கங்க. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் மாட்டுக்கு மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி அவர்கள் சிறப்பு பரிசு. பிடி. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். தச்சங்குறிச்சி சேர்ந்த விக்ரம் சார்பாக செபாஸ்டின் கிளின்டன் ஒயிட் ரோஸ் தான். செபாஸ்டின் கிளின்டன் மாடு ஒயிட் ரோஸ். பிடிப்பார், பிடிப்பார். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கவனமா பாதுகாப்பா இருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சிறந்த காளைக்கும் சிறந்த வீரருக்கும் சிறப்பு பரிசு கொடுக்கிறாங்க உதயநிதி துணை முதலமைச்சர் சார்பாக மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சிறப்பு பரிசு. உதயநிதி பேரை சொல்ல புடி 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 வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி ரொக்க பரிசு சேர்த்து வந்து செங்கல் நாடு சௌகரியப்பட்டி போச நினைவாக டிரைவர் வீரா மாடுதான். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரர் நல்ல காலை பிடிக்க சிறப்பு பரிசு இருக்கு. துணை முதலமைச்சர் சார்பாக தச்சங்குறிச்சி மலையாளி மகன் விக்கி மணி மாடுப்பான்.
சூப்பர் மாடு ஆத்தாடிய வரி புலி மாதிரி அருமையா போகுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. தச்சங்குறிச்சி ஜெயராமன் மாடு காளி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சௌரியப்பட்டி டான் சேர் மாடு. சௌரியப்பட்டி டான் சேர் மாடு குட்டார்ப்பா பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பார். விழா கமிட்டி சிறப்பாக அத்தனை மாடுக்கும் வேஷ்டி கொடுக்குறாங்க, வாங்கிக்கங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக இந்த விழா சீரும் சிறப்புமா அருமையா நடந்துகிட்டு இருக்கு. துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு இருசக்கர வாகனம் அமைச்சர் சிறப்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சிறப்பாக வழங்குறாங்க. ஒரு ஆள் மட்டும் வருது. அருமையான வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாகவும் துணை முதலமைச்சர் சிறப்பாகவும் சிறப்பு பரிசு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, அவுக்காதீங்க. மாடு ரிட்டன். அண்ணா, டக்குனு தள்ளி விடுங்க. மாடு அவுக்காதீங்க, அவுக்காதீங்க.
மசிந்துக்கு தெரிஞ்சா இல்லையா கையில வந்து அடிக்குது. காத்தடிச்சு
அண்ணா அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க.
வாய்ப்பு இருக்கு.
ஒரு மாடு விழுந்துருச்சு, அவுக்காதீங்க.
அவனை குமிவானு உடனே குமிவானு.
அண்ணா மாடு எமர்ஜென்சி வந்து வெளியே தூக்கி போய் சரி பண்ணுங்க சார். கால்நடை மருத்துவர்கிட்ட கொஞ்சம் உள்ள வாங்க சார். எதிர்பாராத விதமா மாடு மேல இடிச்சிருச்சு. மாடு ரிட்டர்ன் சொன்னா நம்ம ஒதுங்கிக்கிறோம், அதுக்கு தெரியாது
வெட்டினரி டாக்டர் ஒரு 2 பேர் மட்டும் உள்ள வாங்கப்பா. எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா வாங்க.
ஆம்புலன்ஸ் எந்திரிக்குதாட்டுடா. ஐயோ, அதை அப்படியே விட்டீங்கன்னா கூட ஏதோ இருக்கியா தூக்கிறேன் போட்டு கொள்ளாதீங்க பாவம். ஏதோ 40 50 டாக்டர் கொடுத்த மாதிரி இருக்கும்.
சார். இந்த வெட்டினரி டீம் கொஞ்சம் உள்ள வந்து என்னன்னு பாருங்க சார். எதிர்பாராத விதமா ஒரு மாடு மேல போயிருச்சு, கொஞ்சம் சரி பண்ணியாச்சா? தென்பகுதி இளைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிருக்கு. கொஞ்சம் ஒதுங்கிங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
வழி விட்டு கொட்டையை ஏற்றி விட்டாங்க. என்னென்னமோ பண்ணி ஏற்றி விட்டேன். எங்க மாட்டெல்லாம் திரும்பி போயிட்டு அங்கே போயிட்டு விழுந்துட்டேன்.
பா, கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வாங்கப்பா, ரன்வேல வாங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க ஆம்புலன்ஸ் உள்ள வாங்க.
சார், இந்த வெட்டினரி டீம் உள்ள இருக்காங்க. இந்த கால்நடை ஆம்புலன்ஸ் இருந்தா கொஞ்சம் உள்ள வர முடியுமா? சார், இந்த மாடு.